அதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். அபிஷேக மழையை கர்த்தர் ஊற்ற போகிறார். உன் ஆராதனையில் வாசம் செய்கிறவர் அவர் பெரியவர். அதனால நீங்க சொல்ல போறீங்க, என்ன ரட்சிங்க சுவாமி, என்னுடைய ஆத்துமாவை நான் உங்க உங்க என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், என் இருதயத்தை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இன்றைய முதல் நீரே என் ரட்சகர், இன்றைய முதல் நீரே என் தேவன், இன்றைய முதல் எனக்கு வேற தேவர்கள் அல்ல, இயேசுவே தேவன். சொல்லுகிற வேளையில thank you so much. சொல்லுகிற இன்னைக்கு ட்ரம்ஸ் மியூசிக் நல்ல ஜனங்களை உற்சாகப்படுத்தி அந்த ஆண்டவருடைய அன்புகளை கூட்டிட்டு போன வர்ஷிப் லீடர்ஸ் ஜஸ்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Choir, thank you so much for all this. அப்படி நான் ஒரு ஜெபத்தை செய்ய வச்சேன். ஒரு குழந்தைய போல அந்த எழுபத்தி ஆறு வயது நிறைந்த ஒரு மனுஷன் ரட்சிப்பின் ஜெபத்தை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏசப்பா என்ன மன்னிங்க, உங்களுடைய ரத்தத்தினால என்ன கழுவுங்க, இன்றைய முதல் நீர் என் ரட்சகர், என் தெய்வம், நான் விசுவாசிக்கிறேன், நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன் சொன்னாங்க. எழுபத்தி ஆறு வருஷம் ஏசப்பாக்கு நான் வாழ்க்கையை கொடுக்கல, சாகுற அந்த நேரத்திலேயாவது கொடுத்தாங்களேன்னு நான் சந்தோஷப்பட்டேன். ஆனா என்ன தெரியுமா, இந்த ஏசப்பா எழுபத்தி ஆறு வருஷம் அந்த தெய்வத்தை துக்கப்படுத்தின அந்த மனுஷன், எழுபத்தி ஆறு வருஷம் அந்த தெய்வத்தின் மேல கசப்புள்ள அந்த மனிதரை ஒரு செகண்ட்ல ஆண்டவர் மன்னித்தார். ஒரு செகண்ட்ல ஆண்டவர் ரட்சித்தார். ஒரு செகண்ட்ல ஆண்டவர் அவரை ஏற்றுக்கொண்டார். அதுதான் அந்த தெய்வத்தோட அன்பு. நிறைய நேரம் நம்ம ஒரு சந்தேகத்துல இருப்போம். ஐயோ, என் கணவர் ரட்சிக்கப்பட்டாரா தெரியலையே, என் மனைவி ரட்சிக்கப்பட்டார், என் பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டார்.